2026 புத்தாண்டு பிறந்தாச்சு. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு தொடங்கியாச்சு. ஸோ இந்த வருடம் போன வருடத்தில் பட்ட கஷ்டங்கள் வந்து அதிகம். ஏன்னா பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு படாத பாடு பட்டீங்க. எந்த ஒரு காரியமும் தள்ளி தள்ளி போய் நிறையா அவமானங்களையும் மன வருத்தங்களையும் சங்கடங்களையுமே அதிகமாக அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு ஒரு விடிவே கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறி இந்த 2026 உங்களுக்கு சுபிட்சமான பலன்களை எதிரிகள் முன்னாடி நீங்கள் வெற்றி வாய்ப்புகள் வெற்றி சூடி ஒரு அற்புதமான ஆண்டு துவக்கமாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டிற்கான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம். ஐயா, கடகராசி நேயர்களை கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்க தான் ரொம்ப கவலையில் இருந்தாங்க.
இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பொற்காலம்னு சொல்லலாம்.
சந்தோஷம்.
ஏன்னா, ஒரு மனிதன் அதிகமாக சனி பகவானால் கஷ்டப்படக்கூடிய காலம் 2 தான். ஒண்ணு அஷ்டமத்து சனி. 2 1/2 வருஷத்துல பயங்கரமா வச்சு செய்வார். 7 1/2 சனியில கூட ஜென்ம சனியில தான் ரொம்ப செய்வார்.
ம்
அப்ப அஷ்டமத்து சனிக்கான அந்த 2 1/2 ஆண்டு காலமும், ஜென்ம சனிக்கான 2 1/2 ஆண்டு காலமும் தான் சனி பகவான் முழுசா விளையாடுறது.
ம்
அப்படி ஒரு அஷ்டமத்து சனியில தான் இப்ப வந்து கடகராசிக்காரர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அது மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தைப்பட்டாங்க. 2023 டிசம்பர்லேருந்து நான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்றேன்.
ம்
2023 டிசம்பர்லேருந்து ஆரம்பிச்சு, இப்ப வரக்கூடிய மார்ச் மாசம் 6ஆம் தேதி வந்து அவங்களுக்கு முடிவை நெருங்குறார். இந்த முடிவை நெருங்குற நேரத்தில வரக்கூடிய இந்த 2026 என்ன பண்ணும்னா, இப்போ ஒரு வீட்ல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, அவங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படி இருந்துச்சுன்னா, வீட்ல பகை, தொழில்ல தோல்வி, வீட்ல இருக்கிற உறவுகள், கணவன் மனைவியை மதிக்காதது, மனைவி கணவனை மதிக்காதது, பிள்ளைகள் மதிக்காதது, அவமரியாதை, எத்தனை துன்பங்கள் இருக்கோ அத்தனையும் கொடுத்து விளையாண்டு இருப்பாரு சனி பகவான். இப்ப என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல மாற்றம் வரும். இப்ப நியூ இயர் தொடங்குது இல்லையா? நியூ இயர் தொடங்கி பொங்கல் கழிச்சே ஆரம்பிச்சிரும்.
ஆமாம்.
இந்த அஷ்டமத்து சனி முடிவை நெருங்கும் போதே, அவர் யோக சனி காலம் தொடங்கும் போது மார்ச் 6ஆம் தேதினா பிப்ரவரி 6 நீங்க ரெடியா இருந்துக்கலாம். நமக்கு கொடுக்க போறார் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஒரு மாசம் முன்னாடியே ஒரு இடத்துல உங்களுக்கு வேலைக்கு கொண்டு போய் விட்டு அங்கிருந்து உங்களுடைய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருவார். யோக சனி காலமானது தொடங்குது. யோக சனி காலம்னா என்ன அப்படின்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
ம் 9, 10, 11.
9, 10, 11. அப்ப இப்ப இருந்தே யோக சனி காலம் தொடங்குது. ஆனா இந்த யோக சனி காலம் தொடங்குற நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல விரயத்துல குரு பகவான் இருக்கிறார். அவர் வந்து மே மாதம் 26ஆம் தேதி வந்து அவர் வந்து ஜென்ம குருவாக வந்து அமர்ந்து விடுவார். அது ஒரு கஷ்டம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்காங்க. அது ஒரு கஷ்டம். குடும்ப உறவுகள் மதிப்பாங்க. இப்போ ஒரு வேலைக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த வேலை வேணாம், அதெல்லாம் ஒரு வேலையா, நீங்கள் அதுக்கு போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, வெளிநாடுலாம் போய் என்ன பண்ண போகிறீங்க இந்த வயசில், அதே மாதிரி வந்து அரசியலுக்கு போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இப்படி எதிர்மறையான விமர்சனங்கள் வரும் குடும்பத்துக்குள்ளேயே.
ம்
அப்படி குடும்பத்துக்குள்ளேயே வர எதிர்மறையான விமர்சனங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களோட லட்சியத்துக்காக, உங்களுக்கான திறமைக்காக நீங்கள் போராடும் போது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு நடிகர் என்ன பண்ணுறாருன்னா, குடும்பத்தெல்லாம் எதிர்த்து விட்டுட்டு வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நடிச்சார்.
முன்னேற்றத்தை தான். ம். ஓ!
ஒளிஞ்சு ஒளிஞ்சு நடிச்சாரு. அவர் நடிக்கிறதே பல விஷயங்கள் வீட்டுக்கே தெரியாது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப்பஸ்ட் நடிகராக இருக்கார்.
ஓ! அதுக்கு காரணம் வந்து அதான்.
தமிழக சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பஸ்ட் ஆக்டராக இருக்கார் இன்னைக்கு.
ம். ம். ம்.
அவர் வராத விளம்பரம் இல்லை, அவர் வராத நிறைய படங்கள் அவர் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரங்களில் வர்றதோட இல்லாமல் நிறைய நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்குறார்.
ம்.
அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கும் 9ஆம் இடத்து சனி.
ம். ம்.
இந்த 9ஆம் இடத்து சனிங்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு.
ஓ!
இதில் என்னன்னா உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக வருகிறார். எப்போ அப்படின்னா இந்த ஆண்டோடைய கடைசியில். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியும் இந்த ஆண்டோடைய கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம கேதுவாக இருந்தாலும் அதே மாதிரி 7ஆம் இடத்து ராகுவாகவே இருந்தாலும் எப்போ வர்றாருன்னா இந்த ஆண்டு கடைசியில் தான் வர்றார். அதனால் ஃபஸ்ட்டு தொடங்கும் போது தொழில் வாய்ப்பை கொடுத்தாலும் அதிகமான வருமானங்களை கொடுக்க மாட்டார்.
ம்.
அதே மாதிரி கடகராசியை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் ராசி. இப்போ விஜய் கடகம் தான், அண்ணாமலை கடகம் தான், அஜித் கடகம் தான்.
ம்.
அரசியல் சினிமா தலைவருக்கான ராசி. தலை ஒன்றுமே இல்லை. ஒரு கடகராசிக்காரர்கள் இருக்காங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் இருந்தாங்கன்னா யூனியன் தலைவராக இருப்பாங்க.
ம்.
ஒரு டீ கடை வச்சிருந்தாங்கன்னா டீ கடை சங்கத்துக்கு தலைவராக இருப்பாங்க.
ம். ம்.
தொழிலாளர் இருந்தாங்கன்னா தொழிலாளர் சங்கத்துக்கு தலைவராக இருப்பாங்க.
தலைமை பதவி தேடி வரும்.
அந்த தலைமை பதவி தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி கடகராசி. அவர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்தவரை தலைவருக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, ஆனால் வந்து இவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு நீங்கள் பதவி ஏற்றுக்கங்களேன்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் தலைவருக்கு தேர்ந்தெடுக்கிறீங்க, ஆனால் இவருக்கு வந்து பதவி இருக்குது, அந்த பதவியில் வந்து உப தலைவராக நீங்கள் இருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் வழி நேரடியாக வருவதற்கான வாய்ப்புகள் சில சிரமங்கள் இருந்தாலும் வருங்காலத்தில் அவைகள்லாம் கிடைச்சிரும்.
ம்.
இந்த ஆண்டு உங்களுக்கு பழைய கஷ்டம் இல்லை, புதிய வாழ்க்கை தொடங்க போகுது. அந்த புதிய வாழ்க்கையில் முழுமையாக 100 ஆஃப் 100 கிடைச்சிரும்னு நம்பாதீங்க. ஆனால் 90% கிடைச்சிரும். அந்த 10% இடையூறும் 2027 சரியாயிடும். இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளமைக்கு நீங்கள் போகிறதுக்கு 2027 காத்திருக்குன்னு அடுத்த ராகு கேது பெயர்ச்சியில் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி வந்து சிம்மத்துக்கு குரு பகவான் போகும்போது பல்வேறு லாபங்களை தருவார். அதனால் விரைய செலவு செய்து குடும்பத்தை பகச்சிக்கிட்டு உறவுகளுடைய கேலித்தனத்தெல்லாம் பகச்சிக்கிட்டு நீங்கள் தெளிவான ஒரு முடிவெடுத்து இறைவனை துணைக்கு அழைத்து கொண்டு சென்றால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனநிலை, புத்தி சொல்றதை கேளுங்க, அறிவு சொல்றதை கேளுங்க, நீங்க நீங்களாக இருங்க. இந்த ஆண்டு வெற்றி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை கடகராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பரிகாரம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அஷ்டமத்து சனியானப்பட்டவர் முடிவை நோக்கி நகர்றார் இல்லையா, முடிகிறார் இல்லையா. அதே மாதிரி குரு மகான்கள் வழிபாடு, அதுலேயும் முக்கியமாக கடகராசிக்காரனாக இருந்தால் குருமனையில் சனி பகவான் ஏறி உட்காரார் இல்லையா. நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா திருவண்ணாமலையில் ஈசானிய லிங்கம்னு ஒன்று இருக்கும். கடைசியாக சுடுகாட்டு லிங்கம் இருக்கும். அதுக்கு எதிரில் வந்து ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் இருப்பார். அந்த ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் வந்து இந்த ஆண்டோடைய மகானாக நான் இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவானின் தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகான் ஈசானி ஞானதேசிக சுவாமிகள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ வனமாக இருக்கிற காலத்தில் அவர் வந்து பூஜை பண்ணுறாரு, தியானம் பண்ணுறாரு. அப்போ வந்து பாம்பு, பல்லி, பூச்சிகள்லாம் வந்து தொல்லை பண்ணுது. அதேமாரி மிருகங்களும் வந்து தொல்லை பண்ணுது. அந்த தொல்லைகள் அவருடைய தியானத்தையோ அவருடைய அந்த பூஜையை கெடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சிவனும் பார்வதியும் புலியாக வந்து பக்கத்தில் அமர்ந்ததாக ஐதீகம். இன்னமும் பார்த்தீங்கன்னா ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் நீங்கள் தட்டி பாருங்க நெட்டில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரெண்டு புலி இருக்கும். ஒன்று சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்மன். அவர்களே அவருடைய பூஜைக்கு காவல் காத்ததாக ஐதீகம். அந்த ஈசானி ஞானதேசிக சுவாமிகளை போய் வணங்குங்க. அதில் உள்ளே சுற்றி வாங்க. உள்ளே சுற்றி வந்தபோது ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக அண்ணாமலையார் மலை உருவாக உங்களுக்கு காட்சி தருவார். அண்ணாமலையாரை பாருங்க. இந்த ஆண்டு வரக்கூடிய தடைகள் எல்லாம் உடைத்து, எதிரிகள் கேலிகள் எல்லாம் உடைத்து மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.
கடகராசிக்காரங்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளை நீங்கள் சென்று வழிபடுங்க. உங்களுடைய குற்றம் குறைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு அவங்க அண்ணாமலையார் அருளால் உங்களுக்கு பூரண வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக சுய சிந்தனையோட, யாரோட சொல் பேச்சும் கேட்காம உங்கள் சுய புத்தியில், ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக கடகராசி அப்படின்னாவே அனைத்தும் தெரிந்த அறிவாளிகள்னே சொல்லிடலாம். அவங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி கொஞ்சம் மந்தத்தை கொடுத்தது. அதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த ஆண்டு உங்கள் புத்தி சொல்கிற செயல்பட்டீங்க அப்படின்னா 100% யோகத்தை இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும்.
கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக வந்து ஒரு 5 வருடம் தொடர்ச்சியாக வந்து அஷ்டமச்சனி, அதாவது கண்டகச்சனி, அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஏப்ரல் அது போன மே மாதம் அந்த திருக்கணித ரீதியாக சனி பெயர்ச்சி நடந்தபோது ஓரளவுக்கு ரிலீஃப் தெரியுது சில பேருக்கு.
5 வருடமாகவே படாத பாடு.
பட் முழுவதுமாக நீங்கின மாதிரி இல்லை.
இல்லை,
ஸோ இப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கம் படியும் சனி பெயர்ச்சி நடக்கும்போது ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. இருந்தாலும் 12ல் இருக்கிற குரு, 2ஆம் வீட்டில் இருக்கிற கேது, 8ஆம் வீட்டில் ராகு அப்படின்னும் போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளான டைம் தான். பட் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சனி வந்து பாசிட்டிவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட போது அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்துரும். குறிப்பிட்ட விஷயங்கள், அதாவது வந்து இந்த வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது, தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கிறது, அதாவது வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ நமக்கு லைஃப் அந்த பயம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டாவே நெறைய விஷயங்கள் இவங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும்.
பயம் வந்துடுது.
எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா அவங்களுக்கு இந்த வருடத்தில கிடைக்க போகுது. இதுவரைக்கும் இந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி எல்லா வகையிலும் நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக அமையிறது, கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு போறது. ஆக்சுவலி வந்து நீங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, இப்ப கடகராசிக்காரங்க ஃபாரின் போயிருவாங்க. மேக்ஸிமம் ஆக்சுவலி வந்து லாஸ்ட் அந்த திருக்கணித ரீதியா நடக்கும் பொழுது எஃபெக்ட் நெறைய பேர் வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு.
ம். ஓ.
ஸோ இந்த முறையும் இந்த இந்த வாக்கிய ரீதியா நடக்கும் பொழுது முழுமையாக அந்த எஃபெக்ட் தெரியும்.
ம்.
அதனால வந்து எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில இந்த வருடம் அவங்களுக்கு இருக்க போகுது. திருமண விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கிறது. இழந்ததை எல்லாம் திரும்ப பெறுவது. இதுக்கு முன்னாடி அவங்க அந்த அஷ்டம சனியில என்னென்ன விஷயங்கள்லாம் இழந்தாங்களோ, பிரிவு, உறவுகள் பிரிவது, பிரிஞ்சிருந்தது, இதெல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய நிலை. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில் உத்தியோகத்தில மிகப்பெரிய உயர்வுகள், உயரதிகாரிகள்லாம் இவங்களுக்கு சாதகமாக மாறுவது, தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்கிறது. இது வந்து அற்புதமான மாற்றங்களை தரக்கூடியதா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீச் ஓரமா இருக்கிற ரிசார்ட்டு அந்த மாதிரி பார் அந்த மாதிரில வந்து பீர் வாங்கி இவங்க ட்ரிங்க் பண்றவங்களா இருந்தா பீர் வாங்கி சாப்பிடலாம்.
ஓ,
ஒரு 9 பேருக்கு வந்து பீர் தானம் பண்ணலாம்.
வித்தியாசமாக இருக்கு.
அதே மாதிரி இல்ல நான் ட்ரிங்க் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாரி அது நேச்சர் அந்த மாரி இருக்கிறவங்க வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வாங்கி தானம் குடுக்கலாம். அந்த மாரி பண்ணும்போது அது வந்து மிகப்பெரிய எஃபெக்ட்ட வந்து அவங்க லைஃப்ல குடுக்கும்.
ம்.
இவங்களுக்கு வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள்லாம் குறையும்.
அப்போ கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இந்த ஆண்டு வந்து விலகி உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. குறிப்பாக எதிரிகள் முன்னாடி நம்ம சாதிக்க முடியாதோன்னு பயந்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை அது கொடுக்க போகுது. நீங்கள் சாதிச்சிட்டீங்க அப்படிங்கிற செய்தி கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் பீர் தானம் கொடுங்க, அல்லது ஐஸ்கிரீம் தானம் கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் அந்த பழக்க வழக்கம் உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட நண்பர்கள் கேட்பாங்க இல்லையா, ஒரு பார்ட்டி அப்படிங்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஐயா நீங்கள்
அன்பே சிவம் என்று சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு, அவர்களுக்கு களத்திராதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த பாக்கியத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம். குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் ராசியிலேயே சஞ்சாரம் செய்வது அம்ச யோகம் அப்படின்ற ஒரு நிலை.
அருமை.
பொதுவாக வந்து அது உச்சமடைகிறார், அது பாக்கியாதிபதி உச்சமடைகிறார்.
ம்.
இதுவரையில் தேவையற்ற, அதாவது எனக்கு எந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கல, எனக்கு மட்டும் எதுவுமே எல்லாருக்கும் இப்போ எல்லாம் கிடைக்குது, எனக்கு மட்டும் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, எனக்கு மட்டும் அந்த விஷயம் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம்.
நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு மட்டும் கெடுதலாக இருக்கே, நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி போல தெரியுது அப்படிலாம் ஃபீல் பண்ணாங்க. அருமை.
இதை அவங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல் கடகராசியில் பிறந்த பெண்கள் வந்து புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டுத்துக்கும் சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
இதை வந்து அந்த பக்குவ நிலை அப்படின்ற ஒரு நிலையை கடந்து போவது தான் பரிகாரம்.
ம்.
ரெண்டாவது, இரண்டாம் வீட்டில் கேது சஞ்சாரம் செய்வது, அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, அதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. எட்டாம் வீட்டில் ராகு, அதாவது அஷ்டமத்தில் ராகு இருப்பது வீண் பயம். இந்த வீண் பயம் வந்து ஒன்றுமே இல்லை, அதுக்கு போய் பயந்து நம்முடைய முக்கியமான சில அடிப்படை தேவைகளே நழுவு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ம்.
அதனால் அதுக்கு கால பைரவர் வழிபாடு, அங்கே வீட்டில் வந்து சிவபுராணம் ஒலித்து கொண்டே இருப்பது, அல்லது கந்தசஷ்டி கவசம், அதுபோல் அந்த உக்கிரமான இறை வழிபாடு, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். இவங்களுடைய மன சஞ்சலம் சரியாகும்னு சொல்லலாம். சனி பகவானுடைய தாக்கம் இவர்களுக்கு ஏற்பட்டாலும் இந்த குரு பகவானுடைய வரவு இவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். இருந்தாலும் பரிகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா 8ல் ராகு இருப்பது, மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு இருப்பது, இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதுக்கு அதுக்கு ஒரு பரிகாரம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். வீட்டில் தொடர்ச்சியாக தேவாரம் பாடல் பாட வைப்பது அல்லது சிவபுராணம் பாடல் கேட்பது இவர்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். நன்றி.
மொத்தத்தில் கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பயத்திலிருந்து ஒரு தெளிவு வரக்கூடிய ஆண்டாக நிச்சயம் இருக்கும். அதுக்கு கால பைரவரும் அடுத்ததாக சிவன் வழிபாடை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகங்கிறது இருக்க போகுது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்களை நீங்களாக தான் அதை சரி பண்ணிக்கணும். உங்களோட பயத்தினால நமக்கு மாமியார் தப்பாக சொல்லிடுவாங்களோ, அல்ல பிறந்த வீட்டோட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் முழு மனதோட நீங்கள் நேர்மையானவங்க, நேர்மையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த 2026 ஆங்கில புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் வருடம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அடுத்தடுத்த கிரகங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 80% வெற்றி தானாக வந்து அமையும். ஒரு 20% நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.